ஃபில்டர் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்த ஐம்பது நபர் BUTTERFLY four JAR MIXER பரிசு பொருள் ரெடியா இருக்கு. அந்த ஐம்பது நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். டீ சாப்பிட்டீங்கன்னா அப்படியே எல்லாம் கொஞ்சம் உள்ள வாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஃபோன்லாம் கொஞ்சம் சைலண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அமைதி காத்து ஒத்துழைப்பு கொடுங்க. இருபதாவது வாரம் பி ஆப்ஷன்ல அடுத்த ஐம்பது நபர் மிக்சி. அதே மாதிரி பத்து பத்து சீட்டை எடுத்து பார்த்துருவோம். மிக்சியினுடைய அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சிவமுருகன் ஏஜென்சிஸ் வழங்கும் BUTTERFLY MIXIE B ஆப்ஷன்ல ஐம்பது நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. ஒரு பத்து சீட் எடுங்க. வாங்க, ஒரு பத்து சீட் எடுத்து கொடுங்க. வாங்க, உங்களில் ஒருத்தர் தான் எடுக்க போறாரு. ஒரு பத்து சீட் இதில் எடுத்து போடுங்க. இந்த பக்கம் வீடியோவில் வீடியோ பிடிக்க இப்படி தின்னுக்கோங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முதல் நபர் BUTTERFLY மிக்சியினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி நூத்தி எண்பத்தி நாலு. நூத்தி எண்பத்தி நாலு சர்வேஸ் ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி இருநூத்தி நாற்பத்தி நாலு. இருநூத்தி நாற்பத்தி நாலு. இருநூத்தி நாற்பத்தி நாலு தருணியா டாக்டர் ஆஃப் முருகன் அம்மாப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு லட்சுமி ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய அடுத்த நபர் ஜீரோ எண்பத்தி ரெண்டு. ஜீரோ எண்பத்தி ரெண்டு. ஜீரோ எண்பத்தி ரெண்டு முத்துலட்சுமி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த அதிர்ஷ்டசாலி முன்னூறு. முன்னூறு BUTTERFLY மிக்சியினுடைய அடுத்த அதிர்ஷ்டசாலி ரித்விகா சதீஷ் பாபு சேலத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி இருபத்தி அஞ்சு. நூத்தி இருபத்தி அஞ்சு.
நூத்தி இருபத்தி அஞ்சு யசோதா ஒடுவன் குறிச்சிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு பழனியம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பாக்குடியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஜீரோ ஜீரோ நாலு ஜீரோ ஜீரோ நாலு பாப்பா முத்துசாமி மேஸ்திரி தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது மித்ரேஷ் வெள்ளாங்குண்டத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய பத்தாவது நபர் மிக்சியினுடைய பத்தாவது நபர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு இருநூத்தி நாற்பத்தி ஏழு ருக்மணி கோபால் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பத்து நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இங்க வாங்க, ஒரு பத்து சீட் எடுத்து கொடுங்க. ஒரு பத்து சீட் எடுத்து இதில் போட்டுருங்க. பத்து சீட் எடுத்து போடுங்க, நாங்கள் பிரிச்சுக்கிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மிக்க நன்றி. உட்காருங்க. மிக்சியினுடைய பதினொன்றாவது நபர் இருநூத்தி எண்பது இருநூத்தி எண்பது ரித்தீஷ் வெங்கடேஷ் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது வாரம் தான் பணம் கட்டிருக்காங்க. அவங்க இந்த அதிர்ஷ்டத்தை இழக்கிறாங்க. அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மணிஷ் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஜீரோ முப்பத்தி ஏழு ஜீரோ முப்பத்தி ஏழு சேர் போடுங்க. ஜீரோ முப்பத்தி ஏழு யஸ்வந்த் சன் ஆஃப் கார்த்திக் பாதரப்பேட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு மணிமேகலை கொத்தாம்பாடியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு உஷாராணி கல்லாங்குத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். உஷாராணி கல்லாங்குத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஜீரோ பதினஞ்சு ஜீரோ பதினஞ்சு சுதாகர் அம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய அடுத்த நபர் ஜீரோ தொண்ணூத்தி ஒன்பது ஜீரோ தொண்ணூத்தி ஒன்பது செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க. உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர் இருநூத்தி ஐம்பத்தி நாலு இருநூத்தி ஐம்பத்தி நாலு அபிநயா பிலிப்பாக்கோட்டையில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி எழுவத்தி எட்டு இருநூத்தி எழுவத்தி எட்டு மதுரை வீரன் முத்துசாமி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். மிக்சியினுடைய இருபதாவது நபர் வாங்க. மிக்சியினுடைய இருபதாவது நபர் ஜீரோ ஜீரோ மூணு ஜீரோ ஜீரோ மூணு யோகேஸ்வரி முத்துசாமி மேஸ்திரி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பத்து நபர் ஆனா வாங்க, ஒரு பத்து சீட் எடுங்க. ஒரு பத்து சீட் எடுங்க. பத்து சீட் எடுத்து போடுங்க. மிக்சியினுடைய இருபது நபர் குலுக்கி எடுத்தாச்சு. அடுத்த பத்து நபர் ஆறு எட்டு பத்து இருபத்தி ஒன்னாவது நபர் மிக்சியினுடைய இருபத்தி ஒன்னாவது நபர் ஜீரோ ஜீரோ அறுபத்தி அஞ்சு ஜீரோ அறுபத்தி அஞ்சு BUTTERFLY மிக்சியினுடைய இருபத்தி ஒன்னாவது நபர் ஜீரோ அறுபத்தி அஞ்சு புஷ்பா திவாகர் அம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி ரெண்டு இருநூத்தி ரெண்டு சூர்யா வெள்ளையம்மாள் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் நூத்தி நாற்பத்தி ஒன்பது நூத்தி நாற்பத்தி ஒன்பது நூத்தி நாற்பத்தி ஒன்பது சக்திவேல் வெள்ளாங்குண்டத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் BUTTERFLY மிக்சியினுடைய அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு Pradosh தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. அடுத்த நபர் ஜீரோ இருபத்தி எட்டு, ஜீரோ இருபத்தி எட்டு, ஜீரோ இருபத்தி எட்டு ரவிக்குமார் சன் ஆஃப் செல்லமுத்து தெடாவூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் ஜீரோ எண்பத்தி ஆறு, ஜீரோ எண்பத்தி ஆறு சஸ்வந்த் தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் இருநூத்தி முப்பத்தி ஒன்னு, இருநூத்தி முப்பத்தி ஒன்னு செல்வமணி ராஜா தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் இருநூத்தி பதிமூணு, இருநூத்தி பதிமூணு கண்ணகி தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் நூத்தி பத்தொன்பது, நூத்தி பத்தொன்பது, நூத்தி பத்தொன்பது வடிவேல் தலைவாசல்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய முப்பதாவது நபர், BUTTERFLY மிக்சினுடைய முப்பதாவது நபர் இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது பிரித்திகா, பிரித்திகா வெண்ணந்தூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வெண்ணந்தூர் நடுப்பட்டியில இருந்து சீட்டு போடுறாங்க. இருபது வாரமும் பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். முப்பது நபர் எடுத்தாச்சு BUTTERFLY மிக்சியில. அடுத்த பத்து நபர் யாருன்னு பார்த்துருவோம். இப்படி வாங்க, ஒரு பத்து சீட்டு எடுத்து கொடுங்க. பத்து சீட்டு எடுத்து இதுல போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. BUTTERFLY மிக்சியினுடைய முப்பத்தி ஒன்னாவது நபர் யாருன்னு பார்த்துருவோம். நூத்தி இருபது, நூத்தி இருபது, நூத்தி இருபது மோகன் அப்படின்னு சொல்லிட்டு திம்மநாயக்கம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த நபர் ஜீரோ முப்பத்தி ஒன்னு, ஜீரோ முப்பத்தி ஒன்னு, ஜீரோ முப்பத்தி ஒன்னு ரமேஷ் மட்டன் ஸ்டால் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் நூத்தி அறுபத்தி ஒன்னு, நூத்தி அறுபத்தி ஒன்னு நூத்தி அறுபத்தி ஒன்னு பாரிவேந்தன் சன் ஆஃப் வேலு தமிழன் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி எண்பத்தி அஞ்சு நூத்தி எண்பத்தி அஞ்சு தன்யஸ்ரீ ஸ்ரீதரன் பனந்தோப்பு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது மேகலா தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி நாலு நூத்தி நாலு BUTTERFLY மிக்சியினுடைய அடுத்த நபர் நூத்தி நாலு குமரவேல் திம்மநாயக்கம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் நூத்தி எழுபத்தி ஒன்பது நூத்தி எழுபத்தி ஒன்பது மீனா அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் நூத்தி முப்பத்தி மூணு நூத்தி முப்பத்தி மூணு செல்லுக்கம் செல்வ தரிசினி மங்களபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. அடுத்த நபர் ஜீரோ எண்பத்தி மூணு ஜீரோ எண்பத்தி மூணு வசந்தா நாயகியம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய நாற்பதாவது நபர் BUTTERFLY மிக்சினுடைய நாற்பதாவது நபர் ஜீரோ தொண்ணூத்தி எட்டு ஜீரோ தொண்ணூத்தி எட்டு ராஜேந்திரன் பஞ்சர் கடை தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய நாற்பது நபர் தேர்ந்தெடுத்தாச்சு. கடைசி பத்து நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வாங்க, இங்க வாங்க. ஒரு பத்து சீட்டு எடுத்து கொடுங்க. வாங்க.
அண்ணே, இந்த பக்கத்துல இருந்து கொஞ்சம் கூப்பிடுங்க.
ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. BUTTERFLY மிக்சியினுடைய நாற்பத்தி ஒன்னாவது அதிர்ஷ்டசாலி. நாற்பது பேர் முடிஞ்சிச்சு. நாற்பத்தி ஒன்னாவது நபர் இருநூத்தி ஐம்பத்தி மூணு இருநூத்தி ஐம்பத்தி மூணு கெங்கம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு பிலிப்பாங்கோட்டையில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு யுவந்திகா டாட்டர் ஆஃப் மெய்வேல், மூங்கலேரி மல்லூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமா சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் இருநூத்தி ஏழு, இருநூத்தி ஏழு, இருநூத்தி ஏழு சிவானி டாட்டர் ஆஃப் சரண்யா, மங்களபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சாய்த்ரி தாண்டா கவுண்டம்பாளையம், இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் ஜீரோ நாற்பத்தி எட்டு, ஜீரோ நாற்பத்தி எட்டு மவீஸ் அறிவழகன் சிற்பி, அம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க.
நாற்பத்தஞ்சாமா?
பாத்தீங்க அப்படின்னா ஆறு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர் ஜீரோ பதினொன்னு, ஜீரோ பதினொன்னு, ஜீரோ பதினொன்னு சுதர்சன், அம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் இருநூத்தி அஞ்சு, இருநூத்தி அஞ்சு, இருநூத்தி அஞ்சு we we Jayashree, அம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய அடுத்த நபர் நூத்தி ஒன்னு, நூத்தி ஒன்னு ரமேஷ் பானிபூரி கடை, அம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சினுடைய நாற்பத்தி ஒன்பதாவது நபர் ஜீரோ பதினேழு, ஜீரோ பதினேழு விஜயா, துறையூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். BUTTERFLY மிக்சியினுடைய கடைசி நபர் ஐம்பதாவது நபர், BUTTERFLY மிக்சியினுடைய ஐம்பதாவது நபர் இருநூத்தி நாலு, BUTTERFLY மிக்சியினுடைய கடைசி நபர் இருநூத்தி நாலு புவின்குமார், அம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆர்ஓல ஏ ஆப்ஷன்ல ஐம்பது நபரும் பி ஆப்ஷன்ல ஐம்பது நபர் மிக்சியும் நூறு நபர் பரிசு பொருள் எடுத்து முடிச்சாச்சு. அடுத்த அதிர்ஷ்டம் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன்ல லட்சுமி கிரைண்டர் ஒரே ஒரு நபருக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. அந்த ஒரு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். லட்சுமி கிரைண்டர்னுடைய ஒரு அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க.
Lakshmi grinder. ஒரே ஒரு சீட் எடுக்குடி கொடுங்க, அங்கிள் கொடுங்க. Thank you. Lakshmi grinder நூத்தி எழுபத்தி ஒன்னு நூத்தி எழுபத்தி ஒன்னு நூத்தி எழுபத்தி ஒன்னு. ரீகன் சன் ஆஃப் சவுந்தரராஜன், கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். லட்சுமி கிரைண்டருடைய அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். சி ஆப்ஷன் வரைக்கும் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து டி ஆப்ஷனு. ஐம்பது நபருக்கு என்ன பரிசு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா iron box, Crompton iron box, V-Guard water heater, bucket heater, V-Guard current அடுப்பு. ஐம்பது நபருக்கு பரிசு பொருளா ரெடியா இருக்கு. ஒரு ஃபியூ மினிட்ஸ்ல பாத்திரலாம் உடனே இப்போ.